தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையின் சார்பில் திருக்கோவிலூர் அகழ்வைப்பகம் உலக மரபு வார விழாவை நடத்தி வருகிறது. திருக்கோவிலூர் அங்கவை சங்கவை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இன்று என் பார்வையில் கபிலர் குன்று என்ற தலைப்பில் ஓவிய போட்டி நடைபெற்றது. போட்டிக்கு தலைமையாசிரியர் சு. கீதா தலைமை வகித்தார். இளநிலை உதவியார் சிவக்குமார் வரவேற்றார். தொல்லியல் துறையின் மாவட்ட அலுவலர் க. சுரேஷ் மாணவிகளுக்கு ஓவிய உபகரணங்கள் வழங்கினார். கள்ளக்குறிச்சி மாவட்ட வரலாற்று ஆய்வு நடுவத்தின் தலைவர் சிங்கார உதியன் மாணவிகளுக்கு கபிலர் குன்றின் வரலாற்றினை விளக்கி கூறினார். ஆசிரியர்கள் ஆ. சூர்யா, மு. காமாட்சி, ஜோ. மஞ்சுளா, ரா. புவனேஸ்வரி, ந. இந்திரா காந்தி, மா. அல்லி, மு. காமாட்சி, தி. சங்கீதா, கொ. காந்திமதி ஆகியோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தனர். நேற்று தொன்மையை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் மாணவிகளுக்கு கட்டுரை போட்டி நடத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நாளை கீழையூர் வீரட்டேஸ்வரர் கோவிலில் மாணவிகளுக்கு கல்வெட்டுகளை படியெடுத்தும் படிப்பதற்கும் பயிற்சி அளிக்க உள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகளுக்காக ஜெய்சங்கர், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.